aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஸ்ரீவித்யா வந்து இந்த டாபிக் பேசுறதுக்கு முன்னாடி நான் என்ன டாபிக்னு கேட்டேன். லேடிஸ்க்கு ஒத்த தலைவலி வருது இல்லை மேம், அதை பற்றி பேசுங்கன்னா ஜென்ஸுக்கு கூட வரும். பட் நான் அவள்கிட்ட சொன்னேன், ஹஸ்பண்ட் கூட இருந்தாலே லேடிஸ்க்கு ஒத்த தலைவலி தான் வரும்னு. இது மன அழுத்தத்தினால வருமான்னு கேட்டாங்க. ஆமாம், மன அழுத்தம். அதாவது ஒத்த தலைவலிக்கு என்ன கிரகம் காரணம்னு கேட்டாங்க. எல்லா வியாதிகளுக்குமே கிரகங்கள் காரணம்தான். அண்ட் I think ஒரு எபிசோடில் நம்ம செவ்வாய் ராகு கேன்சர் பற்றி பேசினோம். அண்ட் ஒரு கிளைண்ட் என்கிட்ட வந்து நம்ம என்ன ஜாதக கிரகம் இப்படி இருக்கும்னு சொன்னோன்னா அவர் ஜாதகத்தில் அதே மாதிரி இருந்தது. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை, நீச்சன், செவ்வாய் ராகு இருந்தது. அண்ட் அவருக்கு கேன்சர். ஸோ அவர் கேட்டார் என்கிட்ட, எப்படி மேடம் நீங்கள் அப்படி சொன்னீங்க? ஏன்னா கிரகங்கள் இருக்கிற அமைப்பில் தான் நம்ம உடம்பே. இந்த ஒத்த தலைவலிக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் காரணம். ஸோ புதன் வந்து நம்மளோட நர்வ்ஸை வந்து ஆளுது. நம்ம சொல்கிறோம் இல்லையா, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு, நம்மளுடைய முதுகு தண்டு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் இது எல்லாம் எது ஆளுதுன்னா நம்ம நரம்பு மண்டலத்தை மொத்தமும் ஆளக்கூடியது புதன் தான். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே சூரியனுக்கு பக்கத்தில் தான் புதன் இருக்கும். ஸோ நம்ம சோலார் சிஸ்டமில் படிக்கிறோம்ல, மர்க்கரி வந்து is the nearest planet to the sun. So எப்பவும் சூரியனும் புதனும் ஒன்றாவே இருப்பான். அடுத்த கட்டத்தில் இருக்கான்னா அது டிகிரிஸ் தான் கொஞ்சம் வேரி ஆகும். அண்ட் இந்த சூரியன் புதன் அதோடு சேர்ந்த சந்திரன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்போவுமே ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தம் இருக்கும். இல்லைன்னா தலையில் வந்து அந்த ஒரு ப்ரெஷர்னால நமக்கு அந்த மைக்ரேனில் வந்து அந்த தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் நாடியை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, வாதம் பித்தம் கபம் மூன்று நாடி இருக்குது. ஸோ வாதத்துக்கு வந்து எந்த கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான், பித்தத்துக்கு வந்து குரு, கபத்துக்கு வந்து சந்திரன். ஸோ இந்த வாதம் பித்தம் கபம் இந்த காம்பினேஷனில் தான், இந்த மூணு தான் மொத்தமே. வாதம் பித்தம் கபம் தான் இந்த நாடி. இந்த மூணோட காம்பினேஷனில் தான் ஒவ்வொருத்தருடைய உடம்பு அமைப்பும் இருக்கும். இப்போ நீங்கள் மைக்ரேன்காரங்களை எல்லாம் கேட்டு பாருங்களேன், அப்படியே இந்த தலைவலி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வரும், ஜீரண சக்தியும் கம்மியாயிடும். ஸோ இந்த ஜீரண சக்திக்கு எது காரணம்னா ஒன்று சூரியன், இன்னொன்று குரு. அப்போ இந்த சூரியன் புதன் எவ்வளோ டிகிரீஸில் அவங்க வேரி ஆகிறாங்க அப்படிங்கிறதுல தான் நமக்கு வந்து அந்த ஹெல்த்தே இருக்கும். மைக்ரேன் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த சூரியன் புதன் சந்திரன் வந்து நீங்கள் பார்க்கலாம் ஜாதகத்திலே. ஸோ புதன் வந்து மீனத்தில் நீச்சமாக இருக்கும். அண்டு சந்திரன் புதன் சூரியன் இந்த ஆடி மாதம் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே சூரியன் வந்து கடகத்தில் தான் இருக்கும். அந்த ஆடி அமாவாசை பிறக்கிற டைம் பார்த்திங்கன்னா சந்திரனும் கூடவே தான் இருக்கும். அண்டு புதனும் கூடவே இருக்கும். ஸோ ஆடி மாதம் உங்களுக்கு தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறது. சூரியன் வந்து பாதம் மாறுறாரு. அப்போ அந்த சந்திரன் புதன் சூரியன் கூட இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சிகள் இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இந்த மாதிரி தலைவலி வர்றது, ரொம்ப லைட் இருந்தால் தலைவலி வரும், ரொம்ப சத்தம் கேட்டால் தலைவலி வரும், சென்ட் ஸ்மெல்லுக்கு தலைவலி வரும், மல்லிப்பூ வாசனைக்கு தலைவலி வரும். ஸோ எந்த ஒரு ஒவ்வாமைன்னு சொல்கிறது, it's type of allergy. அப்போ அதுக்கு சந்திரன் காரணமாக இருப்பாங்க. சில கடைகள்லாம் ரொம்ப பர்ஃப்யூம் இல்லை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்மெல்லுக்கு தலைவலி வரும், சாம்பிராணி போட்டால் தலைவலி வரும், நல்ல வாசனை பூ இருந்துச்சுன்னா தலைவலி வரும். இதுக்கெல்லாம் சந்திரன் காரணமாக இருக்கும். ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவலி வர்றது ஜாஸ்தி இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். அவங்களுக்கு ஒத்துக்காதது சாப்பிட்டாங்கன்னா உடனே தலைவலிக்கும். நம்ம வந்து ஒரு தலைவலி தானே அப்படிங்கிறோம், பட் அதற்கும் கிரகங்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அண்ட் இன் ஜென்ரல் சந்திரன், புதன், சூரியன் இது மூன்றுடைய சேர்க்கையில் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படும். அதில் நம்ம வந்து அது இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. நம்ம நம்மளுடைய ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கணுன்னா, ஸோ அதில் தான் உணவு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கோமோ நமக்கு வந்து அந்த மருந்துகள் வந்து அதற்கு தகுந்தாற் போல தான் இருக்கும். நீங்கள் வந்து சித்த வைத்தியமோ ஆயுர்வேதமோ பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களை சார்ந்து தான் இருக்கும். அந்த காலத்தில் அந்த ஒத்த தலைவலிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குங்குமத்தை குழச்சி தடவுவாங்க. ஸோ அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருக்கும், அதை சூடு பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சாம்பிராணி இருக்கு இல்லையா, சாம்பிராணி, விரலி மஞ்சள் இதெல்லாம் வந்து அரைச்சி பாலில், பசும்பாலில் வந்து அதை கொதிக்க விட்டு அந்த இதை போட்டுப்பாங்க, அந்த நீரை இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் தலைவலி வந்தாலே அது நீர் சம்மந்தப்பட்டது தான். அதனால தான் நான் சொன்னேன் சந்திரன், புதன், சூரியனோட சேர்க்கையில் இருக்கும்னு. என்ன இந்த காலத்தில் தான் நமக்கு எல்லாமே ஒரு டேப்லெட் ஃபார்மில் இருக்குது. பட் எனிவே நீங்கள் வேப்பிலையை போட்டு ஆவி பிடிச்சாலே நமக்கு தலைவலி போகும் அண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு. வேப்பிலை வந்து செவ்வாய்க்கான ஒரு விருட்சம் அண்டு தண்ணி வந்து சந்திரன் தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தண்ணியை வச்சு அந்த உடலில் உஷ்ணத்தையாக இருக்கட்டும், இல்லை உடலில் இருக்கக்கூடிய கோளாறுகளாக இருக்கட்டும், எதுவுமே சாப்பிடாதீங்க. வெறும் பிளெயின் தண்ணி மட்டும் குடிச்சிங்கனாலே உங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. நம்ம விரதம்னு இருக்கிறத தான் இன்றைக்கி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம உடம்புக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறது நாமளே அசஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணாலே போதுமானது. மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.